வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய இதோஓர்இதயம் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. சில மாதங்களுக்கு பின் கவனமான சிகிச்சைகளுக்கு பிறகு விசாகவல்லி பூர்ண குணமடைந்து விட்டாள். போதை மருந்தின் பிடியில் இருந்தும் அவள் விடுபட்டு விட்டதை உணர்ந்து அவளுக்கே மிக்க வியப்பு. ஆஸ்பத்திரியில் இருந்த மற்ற டாக்டர், நர்ஸ், வேலையாட்கள் எல்லோருக்கும் அது ஒரு ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாகத்தான் தென்பட்டது. மற்றும் ஒரு முறை அவள் அந்த கொடிய பழக்கத்தில் சிக்கினால் காப்பாற்றி மறுவாழ்வு கொடுப்பது என்பது கஷ்டமான காரியம். அதனால் அவள் தன் மன மனத்திலே தீவிரமான உறுதியை வளர்த்து கொண்டு வாழ முயல வேண்டும் என்று பண்ணி பண்ணி புத்திமதிகள் போதித்து அவளை மருத்துவமனையில் இருந்து அனுப்பினான் சண்முகம். சில மாதமாக தன் தோள் மீது ஒரு பெரும் கருங்கலை சுமந்தது போன்ற பொறுப்பு உணர்விலே தவித்தவனுக்கு இப்போது ஓரளவிற்கு நிம்மதி. வேணிக்கு வந்திருந்த விஷவாந்தி நோய் குணமாகி அவளும் வீடு திரும்பியிருந்தாள். தாய்மை பூரண நிலைக்கு முன்னேறி கொண்டு இருந்தது. மீண்டும் எந்த விதமான கோளாறும் ஏற்படக்கூடாது என்ற அச்சத்திலே அவன் கண்ணும் கருத்துமாக அவளை பாதுகாத்து வந்தான். அலை ஓய்ந்து கடலில் நீராடுவதைப் போல்தான் அம்மா அமிர்தம் வாய்க்கு வாய் சொல்லும் பழமொழி அவன் வரை உண்மையாகவே இருந்தது. விசாகவல்லி குணமடைந்து விட்டாள். வேணியும் ஓரளவு ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறாள். அவன் தன் கவலைகளை மறந்து நிம்மதி பெருமூச்சு விடுமுன் பானு கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாள். சில மாதங்களாக அவள் அடிக்கடி மயக்கம் போடத் தொடங்கினாள். அவளுக்கு சிகிச்சை செய்ய வீட்டிற்கு வரும்படி அண்ணன் சிதம்பரம் பலமுறை பதறி அடித்து கொண்டு ஓடி வந்திருக்கிறான். சண்முகம் தொடர்ந்து பல சிகிச்சைகளை செய்து பார்த்தான். நோய் அதிகமாயிற்றே ஒழிய குறையவில்லை. இப்பொழுது மயக்கம் வெகு நேரம் நீடிக்க தொடங்கியது. முதல் நாள் மாலை அவள் தலை சுற்றி மயக்கமாகி விழுந்து முற்றத்து குரட்டிலே இடித்து கொண்டு முகவாயில் ரத்தம் சொட்ட தன்னை மறந்து கிடந்தாள். வெகு நேரமாகியும் அவள் விழிப்படையவில்லை. முகவாய் காயத்திலிருந்து ரத்தம் பெருக்கெடுத்தது. பயந்து போன சிதம்பரம் ஆஸ்பத்திரிக்கு அவசரமாக ஆளை அனுப்பியிருந்தான். விரைவாக வந்து பார்த்த சண்முகத்தின் ஆலோசனையின்படியே அவள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாள். சிதம்பரம் தங்கையை பற்றி வேதனைப்பட்டு பேசிக்கொண்டு இருக்கையில் தான் சண்முகத்தின் மனத்தில் ஓர் உறுத்தல். தங்கையோட அண்ணன் அல்லவா சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும் போலிருக்கிறது. அப்படி மனத்தில் ஒரு சந்தேகம். அது வீண் சந்தேகம் அல்ல என்பதும் விளங்கிவிட்டது. உணவு நேரத்தின் போது டாக்டர் வைத்தியநாதனுடன் சண்முகம் தன் அறைக்குள் உட்கார்ந்து இருந்தான். மேஜை மீது நர்ஸ் கொணர்ந்து வைத்துவிட்டு போன எக்ஸ்ரே, இசிஜி, இரத்த பரிசோதனை விவரங்களை எடுத்து முதலில் ஒவ்வொன்றாக டாக்டர் வைத்தியநாதனிடம் கொடுத்தான். எக்ஸ்ரேயை தூக்கி வெளிச்சத்தில் பிடித்த வைத்தியநாதன் லேசாக உதட்டை சுழித்தார்.
இதயம் உப்பியிருக்கே, சுவாச பையில் லேசாக நீர் கட்டியிருக்கு. தலையை ஆட்டினார். இதையும் பாருங்கள். விரக்தியுடன் மற்ற விவரங்களை கொண்ட கடிதங்களை அவர் முன் நீட்டினான் சண்முகம். கடிதங்களை உற்று பார்த்தார் அவர். ஏற்கனவே ஒரு முறை இதய நோய் வந்த ஆசாமி. லேசாக சர்க்கரை இருக்கு, கொலஸ்ட்ரால் எக்கச்சக்கம். இத்தனையும் வைச்சு கொண்டு ஆசாமி இப்படி ஓடி ஆடி கொண்டு இருக்கிறாரே, ம் அதிசயமாகத்தான் இருக்கிறது. சண்முகம் குறுக்கிட்டான். அவரை காலையில் பரிசோதனை மேசை மீது படுக்க வைத்து நன்கு கவனித்தேன். கல்லீரல் கூட மிகவும் பருத்துவிட்டது. மற்ற விவரங்கள் இன்னும் பரிசோதனை சாலையில் இருந்து வரவில்லை. மற்றது தேவையில்லை, இதுவே போதும். ஆசாமிக்கு பல நோய்கள், இத்தோடு தன்னை கவனிச்சு கொள்ளாமல் இப்படி ஓடி ஆடிக்கொண்டே இருக்கிறாரே. வெறுப்புடன் சிரித்தார் வைத்தியநாதன். நாலு வீட்டுக்கு ஒரு நோயாளின்னு கிராமத்தில் இருந்து வந்தாலே ஆஸ்பத்திரியில் இடம் இல்லாமல் தவிச்சு போயிடுவோம். ஒரே வீட்டில் இருந்தே இரண்டு நோயாளிங்க வந்து சேர்ந்தால்? கோபத்துடன் முணுமுணுத்தபடி அவன் விருட்டென எழுந்தான். நீங்கள் சாப்பிடுங்க, ஓய்வுக்கு பிறகு வார்டுகளுக்கு போங்கள். எனக்கு முக்கியமான வேலை ஒன்று இருக்கு, வரேன். எழுந்த கதவை திறந்து கொண்டு வேகமாக வராந்தாவில் நடந்தான் அவன். மாடிப்படிகளை விரைவாக கடந்து பெண்கள் வார்டுக்குள் நுழைந்தான். அதன் கடைசியில் இருந்த அந்த பிரத்யேக அறைக்குள் அவசரமாக புகுந்தான். உணவு வேலையானதால் ஆயா நர்ஸ் யாவரும் சாப்பிட சென்று இருந்தனர். பயிற்சிக்காக சேர்ந்திருந்த ஆயாவின் உதவியால் ஒரு சிறு பெண் சண்முகத்தை கண்டு விழுந்தெடு விழுந்தெடுத்து கொண்டு ஓடி வந்தாள். நர்ஸ் நவநீதத்தை சாப்பிட்டு முடித்ததும் வர சொல் உத்தரவிட்டுவிட்டு அவன் உள்பக்கம் கதவை மெல்ல மூடிக்கொண்டான். மயக்கம் தெளிந்து பானு படுக்கை மீது எழுந்து நிமிர்ந்து உட்கார்ந்திருந்தாள். அவனை கண்டதும் திடுக்கிட்டாள். மூக்கு முகமும் சிவந்து அச்சத்தால் தலையை தாழ்த்தி கொண்டாள். முகவாயின் மீது பட்ட காயத்தில் தையல் போட்டு இருந்தது. ஏதாவது சாப்பிட்டீங்களா? விசாரித்தபடியே நாற்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்தான். பசிக்க மாட்டேங்குது, சாப்பிடலை. அவள் குரல் கிணற்றுக்குள் இருந்து வருவது போல் ஒலித்தது. நான் முன்னமே பல தடவை சொல்லியிருக்கேன், அதையே தான் இப்பவும் சொல்ல போறேன். உங்கள் உடம்பிலே எந்த விதமான நோயும் கிடையாது. கடுமையாக அதட்டினான் அவன். தலை சுத்தி மயக்கம் வருதே டாக்டர். ஒரு நாளா ரெண்டு நாளா எட்டு மாசமா கஷ்டப்படுகிறேன். அவள் கண்கள் கலங்கி கண்ணீர் சிந்தின. பேச்சு திணறியது. இந்த நிலையை நீங்களே வரவழைச்சிட்டீங்க. இது நோய் இல்லை, ஒரு வகை மனசோர்வு. அடிக்குரலில் எச்சரித்தான். நானா வரவழைச்சிக்கிட்டேன் டாக்டர்? நீங்கள் ஏன் இப்படி கடுமையா பேசுறீங்க? நான் என்ன தவறு செய்தேன்? மெல்ல விசுமினாள். முதல்லயே அழுகையை நிறுத்திவிட்டு நிதானமா கேளுங்கள். உண்மையை சொல்லி உங்கள் மனத்தை நோக வைக்க வேண்டாம்னு தான் இத்தனை காலமா என்னென்னவோ சிகிச்சைகள் செய்து உங்களை குணப்படுத்த பார்த்தேன். முடியல. உண்மை ரொம்ப கசப்பானது தான். கேட்டுக்குங்க. உங்களுக்கு வந்திருக்கிறது நோய் அல்ல, ஹிஸ்டீரியாங்கிற ஒரு மனக்குழப்பம். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட துயரத்தை மற்றவங்க புரிஞ்சுக்கணும்னு, மற்றவங்க அனுதாபத்தை கவரணும்னு முதலில் தலை சுற்றி விழறா விழறது போல் போலியா மயங்கி விழுந்தீங்க. அண்ணன் நடுங்கிட்டார். அக்கம் பக்கமெல்லாம் பயந்துட்டது. வைத்தியர் ஓடி வந்து ஏதோ சிகிச்சை செய்தார். இந்த நாடகத்தை நீங்கள் ரொம்ப ரசிச்சிங்க. தொடர்ந்து இதே நாடகத்தை நடத்தினீங்க. சண்முகம் பொரிந்து தள்ளினான் கோபத்தில். நேத்து நான் மயங்கி விழுந்து முகவாயிலே காயம்பட்டது கூட நான் வேணும்னே செஞ்சதா டாக்டர்? வீணா என் மேலே பழி சுமத்துறீங்க விம்மினாள் பானு. முதல்லயே அழுகையை நிறுத்துங்க. நான் சொல்றதை கவனிங்க. ஆரம்பத்தில் நீங்கள் மற்றவங்க அனுதாபத்துக்காக தொடங்கி வச்ச போலி மயக்கம் நாளடைவிலே உண்மையாக போயிட்டுது. முதல்ல உங்கள் மனசு உங்கள் பிடியிலே இருந்தது. இப்போ அது உங்களை தன் பிடியிலே வச்சு ஆட்டி படைக்குது. உங்கள் மனநிலையை விளக்கமாக எடுத்து சொல்ல நாளைக்கு ஒரு மன இயல் நிபுணர் இங்கே வருவார். அவள் தொடர்ந்து விசுமிக் கொண்டே இருந்தாள். இன்னும் ஒன்று சொல்ல போறேன். நீங்கள் அதிர்ச்சி அடையலாம் அதை கேட்டு. அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. நிமிர்ந்து அவனை பார்த்தாள். உண்மையான சிகிச்சை உங்கள் அண்ணனுக்கு தான் தேவை. டாக்டர் என்ன சொல்றீங்க? அவள் முகம் பயத்தால் வெளிறியது. உங்க அண்ணனுக்கு ஏற்கனவே மாரடைப்பு வந்திருக்கு. சரியான கவனிப்பு சிகிச்சை இல்லாத கோளாறினால் இப்போ இதயம் வீங்கி இருக்குது. உடம்பிலே இன்னும் பல கோளாறுங்க. இந்த நிலை நீடித்தால் விரைவில் உங்கள் விரைவில் நீங்கள் உங்கள் அண்ணனையும் இழந்து விடுவீங்க. ஐயோ அண்ணா பொல பொலவென கண்ணீர் சிந்தி அழுதாள் அவள். இன்னும் சில நாட்களில் உங்களை வீட்டுக்கு அனுப்பிட போறோம். இங்கே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டியவர் உங்கள் அண்ணன். உங்களுடைய கருத்தான பணிவிடையும் எங்கள் சிகிச்சையுமாக அவரை ஓரளவாவது குணப்படுத்தி நீண்ட காலம் அவர் வாழ வழி செய்யலாம். என்ன சொல்றீங்க? கண்டிப்பாக கேட்டான். எனக்கு இந்த உலகத்தில் இருக்கிறது எங்கள் அண்ணன் மட்டும்தான். அவரும் போயிட்டா நான் அனாதை. தயவு செய்து அவரை எப்படியாச்சும் காப்பாத்திட்டீங்க டாக்டர். டாக்டர், நானும் அவரை கண்ணா பொறுப்பா கவனிச்சுக்கிறேன் கண்ணீருடன் கெஞ்சினாள். அவர் உடம்பு கொஞ்சம் குணமானதும் நீங்கள் இன்னொரு காரியம் செய்யணும். தலையாட்டினாள் அவள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும் பெரும் துயரை ஏற்க முடியாமல் உங்கள் அண்ணன் மனம் உடைஞ்சிருக்கார். உங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்க முயன்று கொண்டிருந்தார். அவள் தலையை குனிந்து கொண்டு படுக்கை விரிப்பின் நுனியை விரல்களால் வருடி கொண்டு இருந்தாள். அவரது உடல் நலன் கருதியாவது நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக முடிவுக்கு வர வேண்டியது அவசியம். உங்கள் வருங்காலத்துக்கு தக்க துணையாக ஒருவரை தேடிக்கொள்ளுங்கள். அவள் நெஞ்சு பதற வியப்போடு நிமிர்ந்து பார்த்தாள். லேசாக கண்கள் சிவந்து இருந்தன. நீங்கள் பியூசி வரை படிச்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன். மேலே ஏன் படிக்கக்கூடாது? ஒரு டாக்டர் அல்லது ஒரு நர்ஸ் படிப்புக்கு முயலக்கூடாதா? தொழில் கல்வி உங்கள் வருங்காலத்துக்கு உற்ற துணை. அத்தோடு மனதுக்கும் அமைதி, வாழ்க்கைக்கும் நிறைவு தருமே.
மற்றவங்களுக்கு சேவை செய்யறதுலே ஓர் இன்பம் இருக்குன்னு புரிஞ்சு கொண்டால் மனதில் எத்தனை மகிழ்ச்சி ஏற்படும். என் ஆலோசனையை ஏற்றுக்கிட்டா உங்கள் வருங்காலம் வளமாக இருக்கும். என்ன யோசிக்கிறீங்களா? கேட்டபடியே நாற்காலியை விட்டு எழுந்தான் சண்முகம். இரு கரங்களையும் உயர்த்தி கும்பிட்டாள் பானு. நன்றி டாக்டர், நீங்கள் என் மனசிலே பதியும்படியா பேசி உறங்கி கிடந்த என் அறிவை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க. நன்றி, மிக்க நன்றி. நீங்கள் சொன்னபடியே வாழ முயல்கிறேன். மாலை மாலையாக கண்ணீர் கன்னங்களை நனைக்க உணர்ச்சி பெருக்க கூறினாள் பானு. தலையை அழுத்திய அழுத்தி பெரும் சுமையை கீழே இறக்கி வைத்தது போன்று மனம் லேசாகி அவன் மாடிப்படிகளை வேகமாக கடந்து கீழே வந்தபோது நர்ஸ் நவநீதம் அடித்து மோதிக்கொண்டு ஓடி வந்தாள். டாக்டர், உங்கள் மனைவிக்கு வலிப்பு வந்து மயங்கி விழுந்து விட்டாங்களாம். உங்களை உடனே கூட்டி வர சொல்லி அம்மா தனிகையே அனுப்பியிருக்காங்க. உள்ளமும் உடலும் உறைந்து விட்டது போன்ற ஒரு பயங்கர அதிர்ச்சியில் அவன் மரம் போல் நின்றான்.